சபை முதல்வர் லக்ஷ்மன் கிரியெல்ல இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார்.
பாராளுமன்ற கட்டட தொகுதியில் அமைந்துள்ள சபை முதல்வர் அலுவலகத்தில் கடமைகளை பொறுப்பேற்ற லக்ஷ்மன் கிரியெல்லவிடம் புதிய அரசாங்கம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
අපිට තනියම ආණ්ඩුවක් හදාගන්න පුළුවන්.
எமக்கு தனியாக ஆட்சி அமைக்க முடியும். எமது நாட்டிற்கு தாக்கம் செலுத்தக்கூடிய பல பிரச்சினைகள் உள்ளன. அவற்றை எம்மால் தனியாக தீர்த்து கொள்ள முடியாது. வடக்கு கிழக்கு பிரச்சினைக்கு தீர்வை எட்ட அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வர வேண்டும். அதற்கு 3/2 அதிகாரம் தேவை. சர்வதேச குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்க ஐக்கிய தேசிய கட்சியும் sri lanka சுதந்திர கட்சியும் ஒன்றாக செயற்பட வேண்டும். அவ்வாறு இருந்தால் நாட்டையும் முப்படையினரையும் பாதுகாக்க முடியும்.
அமைச்சரவையின் எண்ணிக்கை தொடர்பிலும் இதன்போது ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
19 වෙනි සංශෝධනයෙන් පස්සේ
19வது அரசியலமைப்பு திருத்தத்தின் பின்னர் அமைச்சரவை 30க்கும் அதிகமாக காணப்பட வேண்டுமாயின் பாராளுமன்றத்தில் அனுமதி பெற வேண்டும். அதனைத்தான் நாம் நாளை செய்ய உள்ளோம்.
පුළුවන්. ප්‍රමාණය ඉතින්
எண்ணிக்கை சரியாக எனக்கு தெரியாது. எனக்கு எது கிடைக்கும் என்று தெரியும். ஏனையவை தொடர்பில் தெரியாது. ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைக்கும் பதவிகளை பிரதமர் தெரிவு செய்வார். மறுபக்கம் ஜனாதிபதி தெரிவு செய்வார்.
අතිගරු ජනාධිපතිතුමා.
දැන් තෝරලා ඉවරද දෙපැත්තම?
මං හිතනවා බොහෝ දුරට ඉවරයි කියලා.
பெரும்பாலும் முடிவடைந்து விட்டது என்றே நினைக்கின்றேன்.
වෙනවා එක්ක වෙනවා ආයෙත් කැපෙනවා ආයෙත් කැපෙනවා.
ඇමතිතුමා පරාජිත වෙච්ච අයට නැවත
ඒක මං දන්නේ නැහැ.
எனக்கு தெரியாது. ஆனால் தோல்வியடைந்தவர்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியலில் சந்தர்ப்பம் வழங்கப் போவதில்லை என பிரதமர் ஆரம்பத்திலிருந்தே தீர்மானத்தில் இருந்தார்.
அமைச்சரவை பதவி பிரமாணம் செய்வது தொடர்பில் ஆளும் கட்சியின் பிரதம கொறடா கயந்த கருணாதிலக கருத்து தெரிவித்தார்.
අපි රජයක් හැටියට
நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் நாளை அமைச்சரவை அதிகரிப்பு தொடர்பில் பாராளுமன்றத்தில் பிரேரணை சமர்ப்பித்து அதன் பின்னர் தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைப்பதற்கு அனுமதி பெற்றுக் கொள்வோம். இதன் அடிப்படையில் புதிய தேசிய அரசாங்கத்தின் அமைச்சரவை 4ஆம் திகதி பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளதாக அறிய கிடைத்துள்ளது. இதனூடாக புதிய அரசியல் கலாச்சாரம் நாட்டில் உருவாகும்.
අලුත් දේශපාලන සංස්කෘතියක්.